ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Sundakkai Puli Kulambu எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு, வெந்தயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் நான் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வெள்ளைப்பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெள்ளைப்பூண்டு இதானதுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம சுண்டைக்காயில் இருக்க காம்பு எடுத்து கழுவி எடுத்து வந்துக்கலாம். அடுத்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம சுண்டைக்காயை நச்சு எடுத்து வந்துக்கலாம். நச்சு எடுத்துகிட்டு வந்து அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காய் வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் தக்காளி ரெண்டு சின்ன சின்ன தக்காளியாக நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து புளி கரைச்சல் சேர்த்துக்கலாம். கரைச்சல் சேர்த்துக்கப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்கணும். இப்போ நம்ம Sundakkai Puli Kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.